Welcome to Monika kitchen. நம்ம வீடியோவில் இப்போ மஷ்ரூம் கிரேவி பார்க்க போகிறோம். இது தோசை சப்பாத்திக்கெலாம் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கினா போதும். அது கூடவே பெரிய தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கப்பு மஷ்ரூம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்து அதில் இருக்கிற தண்ணி பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
So as soon as you're feeling better. I'm better.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்தாக்கா சீக்கிரமாக எல்லாமே வதங்கிடும். அடுத்தது மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்தது வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும்.
Our lives back
அடுத்ததாக கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி விட்டு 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 வருது பாருங்கள். இதுமாதிரி தண்ணி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ இந்த நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும்.
Now he's changed Accidentally crashed them together.
தண்ணி சேர்த்து நல்லா சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு மூடு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம்.
Now I, I am very
இப்போ நான் மறுபடியும் திறந்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
some sort of
சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Run from things.